Hi friends, welcome to Valparai Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா பாகற்காய் குழம்பு தான். நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவே இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். பாகற்காய்னாலே வீட்டில் வந்து குழந்தைங்களோ பெரியவங்களோ யாரும் அதிகமாக விரும்பி சாப்பிட்றதில்ல. ஏன் அப்படின்னா அதில் கசப்புத்தன்மை அதிகமாக இருக்கும், அதனால சாப்பிட்றதில்ல. நான் வைக்கிற மாதிரி இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஒரு நாள் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், கசப்பே இருக்காது. ஒரு தடவை வச்சிங்கன்னா திரும்ப திரும்ப இந்த பாவக்காய் வாங்கும் போதெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி தான் வைப்பீங்க. அந்த அளவுக்கு இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு செய்கிறதுக்காக மூன்று பாகக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், இந்த அளவில் இருக்குது. மூணு காய் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நல்லா ஃபஸ்ட்டே வந்து கழுவி தண்ணிலாம் இல்லாமல் உலர்த்தி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம சின்ன சின்ன ஸ்லைஸாக கட் பண்ணி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கணும். விதைகளை நீக்கிடணும். அப்போ தான் சாப்பிடும்போது எந்தவித டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நல்லாயிருக்கும். இந்த குழம்புக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தக்காளி கீறி வச்சுருக்கேன். பூண்டு பல் ஒரு பத்து பல் தோல் உரித்து இந்த மாதிரி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் ஒரு சில் அளவு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பாகற்காயை எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துடலாம். நான் இது வதக்கிறதுக்காக நல்லெண்ணெய் தான் எடுத்து வச்சுருக்கேன். நல்லெண்ணெயில் செஞ்சோம் அப்படின்னா இந்த குழம்பு வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒருவேளை உங்ககிட்ட நல்லெண்ணெய் இல்லை அப்படின்னா பரவாயில்ல, இருக்கட்டும். நீங்கள் சமையல் எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து பாகற்காயை நல்லா வதக்கி எடுத்துடலாம். இந்த பாகற்காய் வதங்கிறதுக்கு நேரம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சே நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி பெரட்டி விடுங்க, நல்லா வதங்கிரும். பாகற்காய் வதக்கிறதுக்கு முன்னாடி ஈரப்பதம் இல்லாமல் பார்த்துக்கணும். அப்போ தான் கசப்புத்தன்மை இல்லாமல் இருக்கும். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுள்ள பாதி அளவு புளியை நம்ம தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். இப்போ பார்த்தாலே தெரியும் பாகற்காய் உங்களுக்கு ஓரளவு வதங்கி வந்திருக்கு அப்படிங்கிறது. கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கா. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு அதே பேனில் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் அரை ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே கால் ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் ரொம்ப குறையாக சேர்த்துக்கோங்க, ஏன்னா இதில் கசப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். அதனால் இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. சிறிதளவு கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிய விடலாம். இப்போது நாம் கட் பண்ணி வச்சுருக்கிறதான வெங்காயத்தை சேர்த்துக்கலாம்.
வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த பாகற்காய் குழம்புக்கு கண்டிப்பாக நம்ம சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் இந்த குழம்பு நல்லா அதிக ருசியை தரும். இந்த வெங்காயம் எண்ணெயிலே நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சம் சிவக்க வதக்கி எடுத்துடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுருக்கிறதான பூண்டை இடித்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இதையும் எண்ணெயிலே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நாம் எடுத்து வச்சுருக்கிறதான தக்காளியை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம புளி சேர்க்குறதுனால ஒரு தக்காளி இந்த குழம்புக்கு போதுமானதாக இருக்கும். இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இதில் இந்த குழம்புக்கு தேவையான காரத்திற்கு ஒரு ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மசாலா பொடி வீட்டில் நம்ம திரித்து வச்சுருப்போம்ல, வீட்டு மசாலா புளிக்குழம்புக்கெல்லாம் யூஸ் பண்ணுறது, அந்த தூள் தான் ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். சிறிதளவு காயப்பொடியை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுறலாம். அந்த எண்ணெயில் இந்த மசாலா நல்லா வதங்கி வரட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. இந்த மாதிரி அந்த மசாலா அந்த ஆயிலில் பட்டு நல்லா வதங்கி வரட்டும். ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே இந்த மசாலா நல்லா வதங்கி வந்துடும். ஒரு கால் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது நாம் அரைச்சி வச்சுருக்கிறதான தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். கூடவே அந்த மிக்சி ஜாரில் இருக்கிறதான தக்காளி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நாம் எடுத்து வச்சுருக்கிறதான தேங்காயை தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கலாம். நமக்கு கம்மியான ரேஷியோ அப்படிங்கிறதுனால நம்ம பால் ஊற்றிக்கலாம். இல்லை அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா தேங்காவை அரைச்சி அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். இது ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறதான பாகற்காயை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இந்த காய் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நாம் எடுத்து வச்சுருக்கிறதான, நான் தேங்காய் பால் தான் எடுத்து வச்சுருக்கிறேன், இந்த பாலையும் அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதுவும் நல்லா கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம புளிக்கரைசலை சேர்த்துடலாம். பாகற்காயை நம்ம ஏற்கனவே எண்ணெயில் வந்து ஃப்ரை பண்ணதுனால அது நல்லா வெந்திருக்கும். அதனால் இந்த குழம்புல தான் தனியாக வேகணும் அப்படிங்கிறது இல்லை. மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணாலே போதும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜிலே நம்ம இந்த குழம்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா கொதி வருது, மசாலா எல்லாம் மேலே பொங்கி வருது. ஒரு மூடி போட்டு லைட்டாக நம்ம வேக விடலாம். ஒரு பத்தே நிமிஷம்தான் ரெடி ஆயிரும் குழம்பு. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்ப ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் வாங்க. பாருங்கள் எண்ணெய் பிரிஞ்சு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்து நாம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதான், நம்மளோட பாகற்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு துளி அளவு கூட கசப்புத்தன்மை இருக்காது, சுவையும் அதிகமாக இருக்கும். பாருங்கள், இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த குழம்பு ஆறுனதுக்கப்புறமா இது கிரேவி பதத்தில் இருக்கும். சூடான சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கும் வச்சு நம்ம இதை சாப்பிட்லாம். நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இதே மாதிரி இதே அளவுகளோட ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களோட வால்பாறை சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.